ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் இந்த வீடியோவில் நாம் பார்க்க முடியும். காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியாளர்கள் அனைத்துமே எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால உங்க நேரமும் மிச்சமாகும். உங்களுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்க்கறது மூலமாக முழு பெனிஃபிட் பெற முடியும் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சந்தாதாரராக மாறிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வையில் இருக்கிறது நல்ல யோகம் நண்பர்களே. ஒன்பது கூடிய சூரியனுடன் பத்து கூடிய புதன் பகவான் சேர்ந்து காணப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைது நண்பர்களே. எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்க உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. புதிதாக அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் சில பேருக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதிகமான நன்மைகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேர்றதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஏன்னா இன்னைக்கு நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் உயர் பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாருமே அலுவலக பணிகளில் நல்ல ஆதரவு தருவாங்க. ஹையர் அஃபீஷியல் ஒத்துழைப்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் கூட எப்பொழுது வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே ஏதாவது ஜாப் இன்டர்வியூ வெளியூர்ல இருக்கு அப்படின்னா நீங்க இன்னைக்கு தயங்காம போய் அதை அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷமாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைகளை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. அதை பெற முடியும். இன்றைய தினம் கூடுதலாக நல்ல ஆதரவு பெறக்கூடிய ஒரு நல்ல யோகம் அலுவலக பணியில் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அலுவலக பணிகள் உங்களுக்கு அமைகிறது. வியாபாரமும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்றைய தினம் சில நீங்கள் பிளான் பண்ண விஷயங்கள்ல நிச்சயித்த காரியங்கள்ல இருந்து திடீர் மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாற்றங்கள் கொஞ்சம் அதிகமாக இன்னைக்கு உங்களுக்கு சில காரியங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் அதன் மூலமாக உங்க பிளானை சேஞ்ச் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை, நல்ல ஒரு பாண்டிங் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க.
சின்ன சின்ன விஷயங்கள் மனசுல கவலை ஏற்படுத்த நீங்க அனுமதிக்க கூடாது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவலைப்பட்டுட்டே இருந்தா நீங்க கவலையிலே தான் நாள் முழுக்க வாழ முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை தவிர்த்து விட்டு நீங்கள் மன நிம்மதி பெறக்கூடிய நல்ல செயல்பாடுகளில் ஈடுபடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் தேவையற்ற பொருட்கள்ல பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மனசு உறுத்திட்டே இருந்திருக்கும். சில பிரச்சனைகள் இது எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தொந்தரவு தரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு முடியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மனசுல அன்பு பெருகும். உங்களுக்கு தேவையான அன்புகளும் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இன்னைக்கு அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் நினைத்தால் முன்னோர் சொத்துக்களை நீங்கள் இன்றைய தினம் பெற முடியும். பாகப்பிரிவினை செய்வதற்கும் முன்னோர் சொத்துக்கள் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை செய்வதற்கும் இன்றைய தினம் உகந்த ஒரு நாள்கள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க தாத்தா வழி பாட்டனார் வழி சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கத்தோடு இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் எல்லாம் நீங்கி உங்க கைக்கு வந்து சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக சிக்கல்கள் தீர்ந்து சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கு. பாக பிரிவினை தாராளமாக செய்யலாம். வியாபாரம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. குடும்பத்திலையும் இல்லற வாழ்க்கையிலும் மிகச்சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணங்கள் நிறையவே இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பலதரப்பட்ட மக்கள் அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் தொடர்பான வேலைவாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே வேலை தேடும் இளைஞர்கள் எந்த விதமான வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ இன்றைக்கு மிஸ் பண்ணிட வேண்டாம். தொலைந்து போனதா நினைச்ச சில பொருட்கள் இன்னைக்கு கை கிடைக்கிறதுனால, தவறிய பொருட்கள் மீண்டும் கிடைக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனம் கவர்ந்த உங்களது காதலருடன் நீங்கள் போதுமான நேரத்தை செலவிட முடியாமல் போனாலும் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நாளை வந்து ரொமான்ஸ் மிக்கதாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ப்ரொபோஸ் பண்றீங்கன்னா இன்னைக்கு நீங்க செய்யலாம். மனதிற்கு இனியவரிடம் ஏதாவது கருத்துக்களை தெரிவிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க சொல்றது நல்லது நண்பர்களே. ஏதாச்சும் சொல்லுமாப்பா அப்படின்னு ரஜினிகாந்த் கேட்பார் இல்லையா, அந்த மாதிரி உங்க காதலர்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கே சொல்லிருங்க. நாளைங்கிறது ரொம்ப லேட் ஆயிரும் நண்பர்களே. ஸோ இன்னைக்கே நீங்க சொல்றது நல்லது. கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள்கள். இன்றைய தினம் தாராளமாக நீங்க செய்து கொள்ளலாம். நன்மைகள் அதிகமாக நடக்கும். இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், உங்களது அலுவலக பணி அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சக ஊழியர்களாகட்டும், இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. பக்கத்துல யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சில காரியங்களை மட்டும் நீங்க பிளான் பண்ணபடி நடக்காமல் போனாலும் உங்க பிளானை சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க சிறப்பாக செயல்பட முடியும் நண்பர்களே. அன்பு எல்லாத்துக்கிட்டையும் காட்டுங்க. இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக அன்பு திரும்ப வரும். பலதரப்பட்ட மக்களுடைய அன்பு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்க பிரச்சனைகள் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அற்புதமான ஒரு நாளுங்க. நன்மைகள் அதிகமாக இருக்கும். நீங்க அனுசரித்து போங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. உங்க தொழிலை நீங்க நல்லா புரிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்க குடும்பத்து தேவைகளில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெற்றோர்களுடன் கலந்து பேசுறது உங்க பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல வழிமுறையாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக அது மட்டும் இல்லாமல் உங்கள் பெரியோர்களின் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், வாழ்க்கை துணை ஆகியோர்கள் மூலமாக இங்கே நீங்கள் வந்து இன்றைய தினம் நிறைய பணத்தை சேவிங்ஸ் செய்ய முடியும் நண்பர்களே. அதற்கான திட்டங்களை நீங்கள் உட்காந்து பேசுறது நல்லது. குடும்பத்தில் உட்காந்து பேசி அதிகமான கவனத்தை உங்கள் குடும்பத்தின் மீது கொடுத்தீங்க அப்படின்னா, முன்னுரிமை உங்கள் குடும்பத்துக்கு கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையிடம் இருந்து உங்களுக்கு அற்புதமான இனிமையான சர்ப்ரைஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது வார்த்தைகள் மிக மிக இனிமையாக அமையும் நண்பர்களே. அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் சில விஷயங்கள்ல வந்து கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. சின்ன சின்ன கவலைகள் வந்தாலும் அதெல்லாம் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காதனால அதை நான் சொல்லலை. ஸோ மற்றபடி நீங்கள் உங்களுக்கு இனிமையான சர்ப்ரைஸ் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு நீங்க அற்புதமான நன்மைகளை பெற முடியும். பாக பிரிவினை, சொத்து பிரிவினை எல்லாம் சேர்ந்து சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் பீகாக் ப்ளூவை பயன்படுத்துங்க நண்பர்களே. பீகாக் ப்ளூ இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தொலைந்து போனதாக நினைச்ச சில பொருட்கள் கைக்கு கிடைக்கும் போது அபரிமிதமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. தவறிய பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். நல்ல ஒரு நெருக்கம், அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையக்கூடிய நல்ல புரிதல் மிக்க நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், நெருக்கமான ஒரு நாள் இன்றைய தினம் வாழ்க்கை துணை கூட. பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மனசுல அதனால நிம்மதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பலதரப்பட்ட மக்கள் அறிமுகமாகி உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். ரொம்ப நாள் பிரச்சனைகள் தீர்றதுனால மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள், நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அன்பு நிறைந்த நாளுங்க. இன்றைய தினம் நீங்களும் அன்பு செலுத்துவீங்க. மற்றவங்க கிட்ட இருந்தும் அபரிமிதமான அன்பு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாத்தியமாகி சாதகமாக மாறும். எனவே வேலை தேடும் இளைஞர்கள் எந்த விதமான இன்டர்வியூ இன்னைக்கு மிஸ் பண்ணிடாம வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணியில் ஏற்கனவே பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கு தேவையான ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்க உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு உங்களுக்கு தேவையான ஆதரவுகளையும் ஒத்துழைப்புகளையும் தருவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அன்பு நிறைந்த அற்புதமான ஒரு நாள். வேலை வாய்ப்புகள் சாதகமாகக்கூடிய ஒரு நாளுங்க. மற்றும் இன்றைய தினம் ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.